ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி விதையின் வளர்ச்சியை பார்க்கலாம். விதையின் வளர்ச்சின்றதை விட தோட்டத்தில் வந்து ஒரு அப்டேட் கொடுக்குறேன்னு கூட சொல்லிக்கலாங்க. ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், மல்பெரி செடியும் கட் பண்ணி விட்டது இப்போ நல்லா தழைஞ்சி மொக்கு எடுத்துருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா தாங்க நிறைய காய் பிடிக்கும். பாருங்கள், இன்னும் கொடி வந்து நல்லா இருக்குது. இதில் பொடலங்காய் கொடியும் ஏறி இருக்குது, பீக்கங்காய் கொடியும் ஏறி இருக்குது. ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து செடியோட வளர்ச்சி கொஞ்சம் காட்டுங்க, நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால அவங்களுக்கு வேண்டி இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேங்க. இன்னொரு சகோதரியும் கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு தக்காளி வந்து விதையை வந்து போட்டால் முளைக்கவே மாட்டேன்துங்க, அது எப்படி முளைக்க வைக்கிறது, செடியை நடுறது, வளர்ச்சி கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்டிருந்தாங்க. இது ரெண்டு பேருக்கான உண்டான வீடியோ இந்த வீடியோன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இதில் தக்காளியும் அதிகமாக நான் காமிச்சிருக்கேன். அவங்களுக்கு தேவைக்கிற கொத்தவரங்காய், புடலங்காய், பீக்கங்காய் அந்த மாதிரி கொடி ஐட்டத்தில் வளர்ச்சி நான் காட்டியிருக்கிறேங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீடியோவை பார்க்கணுன்னு நான் கேட்குறேங்க. பாருங்கள், நல்லா செடி வந்து இன்னும் நல்லாவே கொடி நல்லாவே இருக்குதுங்க. காயும் நல்லா பிஞ்சும் எடுத்துருக்குதுங்க. பாருங்கள், குத்தவரைங்க இது. இது வந்து பூசணிக்காய்ங்க. சொரக்காய் வெள்ளை பூசணிக்காயும் இருக்குது, சொரக்காயும் இருக்குது. இது நல்லா விதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கிறதுனால எனக்கு வந்து அது வெள்ளை சொரக்காவா இல்லை பூசணி கொடியா இல்லை குட்டை புடலையா அப்படின்றது எனக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. அதனால் அது காய் வைக்கும் போது தான் எனக்கே அது என்ன ரகன்றதே எனக்கு தெரியுங்க. ஏன்னா இப்போ எனக்கு வந்து விதைங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு சேமாகவே தெரியுதுங்க பார்க்கறதுக்கு. கத்திரி செடியும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இளஞ்செடி கொத்தவரங்காய் பாருங்கள், அடுத்த பேட்சுங்க இது. நான் வந்து எப்படின்னா அறுவடையே ஆக விட மாட்டேங்க. அதுக்குள்ளே அடுத்த 6 பேக்கு 6 ஒரு செட்டு போட்டு விட்டுக்குவோங்க. ஏன்னா அது அறுவடை ஆன பழைய செடி அறுவடை ஆனோம்னா நம்ம புது செடியிலேருந்து காய் பறிக்கிற மாதிரி எப்பயுமே ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. இது சொரக்காங்க. இதில் வந்து குண்டு சொரக்காவும் இருக்குதுங்க, நீட்டு சொரக்காவும் இருக்குது. விதை வந்து மாற்றி மாற்றி போட்டிருக்கேங்க. அது வந்த பின்ன காய் வந்த பின்னாடி தான் எது எந்த சொரக்கான்றது எனக்கே தெரியுங்க. வேறு பொடலங்காயிலே பாருங்கள், கொட்டை பொடலை ஒன்று இருக்குது, நீட்டு பொடலை ஒன்று இருக்குது, ஒரு மீடியம் கொட்டை பொடலை ஒன்று இருக்குங்க. நான் விதை பிடிச்சி போட்டது என்னவோ மீடியம் கொட்டை பொடலை தாங்க. ஆனால் ரொம்ப குட்டி ஒன்று இருக்குதுங்க, கொஞ்சம் லாங்காகவும் பொடலை வந்திருக்கு. அது வந்து கடையிலேருந்து விதை வாங்கிட்டு வந்து போட்டதுங்க. அந்த மாதிரி நாம் ஒரு விதை வாங்கிட்டு வந்தோம்னா அது ஒரு விதையாக வருதுங்க. தக்காளி செடி பாருங்கள் எவ்வளோ பூ வச்சுருக்குன்னு. இந்த சகோதரிக்கு தக்காளி செடி தக்காளி ஏன் நாற்று ஏன் வரமாட்டேன்துன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நான் வந்து தக்காளி வந்து தனியாலாம் நான் நாற்று விட்டு நடுறதில்லைங்க. நான் லிக்விட் தண்ணியிலேயே நான் தக்காளி பழத்தெல்லாம் புழிஞ்சு விட்ருவேங்க. அந்த தண்ணி நம்ம செடிக்கு ஊற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த விதை போய் அந்த மண்ணுக்குள்ளே விழுறதுனால எனக்கு நாற்று வந்து அதிலே வந்துடுங்க. நான் வந்து தக்காளிக்கு வந்து உங்களுக்கு வந்து செப்ரேட்டாக நான் நாற்று வந்து ரெடி பண்ணுறதில்லைங்க. அதில் வர தக்காளி நாற்றையவே நான் பிடுங்கி எதுனா பேக் காலியாக இருந்தால் டக்கு டக்குன்னு நட்டு விட்ருவோங்க. பாருங்கள், புடலங்கா பிஞ்சு எப்படி விட்ருக்கு பாருங்கள். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னாங்க, நம்ம வந்து நம்ம லிக்விட் தண்ணி நம்ம வீட்டில் சேகரித்து நீங்கள் வைக்கிறீங்களா என்னான்றது எனக்கு தெரியலைங்க. அப்படி வச்சுருந்தீங்கன்னா நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக முளைக்குது அப்படின்றதுக்கு தாங்க உங்களுக்கு இந்த டிப்ஸும் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா ஒவ்வொரு தக்காளி நம்ம வாங்குகிற தக்காளிங்க பார்த்தீங்கன்னா விதை உங்களுக்கு முத்தவே முத்தாதுங்க. அது பிஞ்சிலே பழுக்க வைக்கிறாங்களா என்னான்றது தெரியல. அது புழிஞ்சு விட்டாலும் வர்றதில்லைங்க. அதனால் நான் என்ன பண்ணுறதுங்க, இப்போ நம்ம தக்காளி செடியிலேருந்து தக்காளி விளையிறதுனால அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று கொஞ்சம் குருவி கொத்திடுது, இல்லை தானாகவே அழுகுற மாதிரி ஆகிடுது. அந்த மாதிரி ஆகும்போது அந்த தக்காளி நான் என்ன பண்ணுவேன், வேஸ்ட்டு பண்ண மாட்டேங்க. அது வந்து நான் வந்து ட்ரம்மு தண்ணிலே புழிஞ்சு விட்ருவேங்க. அது நம்ம திருப்பி தண்ணி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக எனக்கு மண்ணில் வந்து தக்காளி நாற்று உற்பத்தி ஆகிடுதுங்க. பாருங்கள், பாவக்காய் செடி வெள்ளை பாவலும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். என்னுடைய வளர்ச்சிக்கும் நான் இன்னும் பண்ணுற ஆட்டு எருவை தவிர நான் அந்த லிக்விட் தண்ணி இது ரெண்டு தாங்க ஊற்றுறேன், வேறு எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ ரெண்டாவது என்னென்னா, ஆட்டு எருவு போட்டு இந்த அளவுக்கு செடி வளருதான்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் கண்டிப்பாக வளருதுங்க. அந்த லிக்விட் தண்ணியும் கண்டிப்பாக ஊற்றணுங்க. அதை நம்ம புழுகு வருதுன்னு பார்க்க கூடாதுங்க. இப்போ நீங்கள் ஒரு செடியே எடுத்துக்கங்க, அந்த மண்ணான வேரான பார்த்தீங்கன்னா இலத்தழை, எருவுங்க, காய்கறி வேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நீங்கள் வச்சு வளர்த்தி பாருங்கள், அது எப்படி வளருதுன்னு பாருங்கள். அதே வந்து ஒரு செடியினுடைய பேக்கை வந்து நல்லா சுத்தமாக பளிச்சுன்னு வச்சுனே இருங்க பாரு, அது எப்படி வளருதுன்னு பாருங்கள். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. ஏன்னா மண்புழு வந்து உங்களுக்கு உற்பத்தி ஆனால் மட்டும்தாங்க செடி வளர்ச்சி நல்லா இருக்கும். அப்படின்னும் போது உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா தான் செடி நல்லா வளருங்க. நம்ம சுத்தமாக வச்சுக்கணும், வேரெல்லாம் நல்லா சுத்தமாக இருக்கணும், பார்க்க அழகாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செடி வளராதுங்க. இதுதான் உண்மைங்க. நம்ம வந்து செடியை பொறுத்த வரைக்கும் அது இலத்தழை, காய்கறி வேஸ்ட்டு, எருவுங்க, இந்த மாதிரி லிக்விட் தண்ணி புளிக்க வச்சு ஊற்றுறது, அந்த மாதிரி ஊற்ற ஊற்ற உங்களுக்கு செடி சூப்பராக வளருங்க.
நீங்கள் சுத்தமாக இருக்கணும், தொட்டி பார்த்தா கண்ணாடி ஆட்டம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செடி வளர்கிறது ரொம்ப கஷ்டம்தாங்க. ஏன்னா அதுக்குண்டான சத்தும் கிடைக்கிறது இல்லைங்க. அதுக்கு வேராணியும் சுத்தமாக இருக்கிறதுனால மண்புழுவும் சரியாக உற்பத்தி ஆகாதுங்க. மூடாப்பு மாதிரி எதையாவது ஒன்று நம்ம காய்கறி வேஸ்ட்டை வந்து மேலே போட்டு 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 வச்சுட்டு வந்தோம்னா அது அழகாக அடியில் வந்து உங்களுக்கு மண்புழு வந்து உற்பத்தி ஆகிடுங்க. அப்புறம் ஒரு வாரம் 2 வாரம் விட்டு நம்ம அதை மண்ணுக்குள்ளேயே ரொட்டேஷன் பண்ணி விட்டோம்னா இன்னுமே சூப்பராக செடி வளருங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பாருங்கள், எருவு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் மேலே. செடிக்கு நான் ஒன்றும் இதுக்கு பெருசாலாம் நான் ஒன்றும் வேலை செய்கிறது இல்லைங்க. இதே தாங்க நான் செடிக்கு நான் யூஸ் பண்ணுறேன். எப்படி வளர்ந்துருக்குது பாருங்கள், பார்க்க எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். நீங்கள் கேட்டிங்கன்னு வீடியோ அப்லோட் பண்ணியாச்சுங்க. வீடியோ பாருங்கள். ஒரு பேக்கு 3 செடி நட்டிருக்கேன், 2 செடி நட்டிருக்கேன். வளர்ச்சியும் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டேன். பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டு கொடுங்க. தக்காளி நாற்று வரலன்ற சகோதரிக்கு மட்டும் இன்னொரு டைம் சொல்கிறேங்க. தக்காளி நல்லா நீங்கள் வந்து பழுக்க வச்சு புழிஞ்சு விட்டு பாருங்கள், கண்டிப்பாக முளைக்கும். தண்ணியில் ஊற வச்சு ஊற்றுங்க. பாருங்கள், மிளகா செடி இது. இந்த மிளகா செடியை தாங்க இப்போ 6-7 மாதமாகவே காய் அறுத்துகிட்டே இருக்கேன். இன்னும் நான் புதுசாக கூட நான் நடலைங்க. நட்டு ஒரு வீடியோ வேறு எடுக்கணும். ஒரு சகோதரர் கேட்டிருந்தாருங்க, ஒரு மிளகா செடியை நாற்று நட்டு அதனுடைய வளர்ச்சியை காட்டி அதை அறுவடை வரைக்கும் நீங்கள் ஒரு வீடியோவாக தொகுத்து கொடுங்க அப்படின்ட்டு. ஆனால் என்னால் அந்த மாதிரி தொகுத்து ஒரே வீடியோவாக லென்த்தாக என்னால் கொடுக்க முடியறது இல்லைங்க. ஏன்னா நம்ம நடுறது ஒரு நேரத்தில் நடுறோம், வளர்றது ஒரு நேரத்தில் எடுக்கிறதுக்கு டைமும் ஒவ்வொரு நேரத்தில் மறந்துடுவேன். அந்த மாதிரி மறக்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வீடியோ எடுக்க முடியறது இல்லைங்க. ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து பண்ணால் மட்டும்தாங்க எல்லாமே கரெக்டாக கொண்டு வர முடியுது. நம்ம ஒரு டைம் ஒன்று மறந்துட்டோம் அப்படின்னா அது மிஸ் ஆகிடுதுங்க. இப்போ இதே வந்து நான் பார்த்தீங்கன்னா எப்படின்னா என்னுடைய மாடி தோட்டத்தில் பழைய செடியும் கலந்துருக்குங்க, புது செடியும் கலந்துருக்கும். அடுத்த பேக்கு முளைச்சி வர்றதையும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். 3 பிட்டாக காட்டியிருக்கிறேன் பாருங்கள். மாடி தோட்டம்னா எப்பயுமே ஒரே ஈவனாக வளர்த்தக்கூடாதுங்க. நீங்கள் எப்போயுமே செடி சின்ன செடியாகவும் வளர்த்தணும், அது மீடியமும் இருக்கணும், காய் வைக்கிறதும் இருக்கணுங்க. அப்படி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எனி டைம் வந்து அறுவடை நம்ம காய் அறுவடை பண்ணிகிட்டே இருக்கலாங்க. ஒரு 10 நாள் இன்னொரு செடி வந்துடுங்க, இன்னொரு 10 நாள் இன்னொரு செடி காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி கலந்து உங்களுக்கு வந்துடுங்க. எல்லாம் பாருங்கள், பீக்கங்காயிலேருந்து புடலங்காய் கொடி வரைக்கும் எனது இளஞ்செடியும் இருக்குது, பெரிய செடியும் வச்சுருக்கேன். அந்த மாதிரி நான் வந்து பேக்குங்களை வந்து எப்பவுமே ஒரே ஈவனாக வளர்த்த மாட்டேங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிக்கட்டு மாதிரி இருக்குங்க என்னுடைய மாடி தோட்டம். எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புது பேக்கு ஒரு 4 விதை நட்டு புது பேக்கு இருந்துது எனி டைம் என் மாடி தோட்டத்தில் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். பாருங்கள், நான் இப்படி தான் நாற்று விட்டு வச்சுக்குவேங்க. எந்த பேக்கு காலி ஆகுதோ அதை நான் இப்படி தாங்க பிடுங்கின்னு போய் அழகாக ஒரு குழியை தோண்டி நட்டு விட்ருவோங்க. இது இப்படி தான் நான் வந்து மெயின்டைன் பண்ணுறேனே தவிர வேறு ஒன்றும் பண்ணுறதில்லைங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், கமெண்ட்டு பண்ணுங்கள். பாய்.